om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் ரெண்டே ரெண்டு அடிகள் தான் இருக்கு. இன்னும் ரெண்டு அடி நீ எடுத்து வச்சீனா, இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பொறுமையாக இருந்தீனா, நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து சேரப்போகுது. அது மட்டும் இல்லை, உன்னையும் உன் குடும்பத்தையும் உயர்த்தி உன் வாழ்க்கையில் நல்ல அற்புதமான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறேன். நான் என்ன செய்கிறேங்கிறது உன் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், உனக்கு புரியாமல் புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் உன் நன்மைக்காக மட்டுமே செய்யக்கூடிய உன் அப்பன் murugan, உன்னுடைய நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்தே தீருவேன். நீ என்ன கேட்டாலும் அதை உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் தயாராக இருக்கும்போது நீ எதற்காக வருந்துகிறாய்? நீ என்கிட்ட வந்து பேசும்போது, என் ஆலயத்துக்கு வந்து வணங்கும்போது உன்னையும் அறியாமலேயே உன் கண்கள் கலங்குவதை நான் பார்க்கிறேன். அப்பா முருகா, என் வாழ்க்கை இப்படி இருக்கே, இதை சரி பண்ணுங்க, எனக்கு சீக்கிரம் நிம்மதியை கொடுங்கன்னு நீ பிரார்த்திக்கும் போது நீ என் மீது வைத்திருக்கும் அளவு கடந்த நம்பிக்கையும் அன்பும் தான் அப்படி கண்ணீராக வெளிவர்றதுங்கிறது எனக்கு புரியுது. நான் உனக்காக அனைத்தையுமே சரி செஞ்சு சந்தோஷத்தை கொடுப்பேன் என் செல்வமே. இதுவரை இழந்ததையெல்லாம் மீட்கும் சக்தியை பெறுவாய். எப்போதும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாறு, மற்றபடி வேற எதுக்காகவும் நீ பயப்பட வேண்டாம். உன் பலம் என்னங்கிறது இத்தனை நாளாக உனக்கு புரியாம தெரியாம இருந்தது. இப்போது உன் பலத்துக்கு ஏற்றாற் போல நீ மிக பெரிய அளவில் வாழ்க்கையில ஜெயிக்க போற. என் பிள்ளையாக இருக்கும் உனக்கு எப்படி பலம் இல்லாமல் போகும்? இதோ நீ உன் பலத்தை வெளிப்படுத்தி வாழ்க்கையில ஜெயிச்சு தனியா தனித்துவமா ஜெயிச்சு நிப்பாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை நான் நிகழ்த்தி கொண்டே தான் இருப்பேன். நீயே யோசிக்காத அளவுக்கு சில நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கும். உன்னுடைய எந்த ஒரு சின்ன வேண்டுதலையும் கூட உன் அப்பன் murugan மறுக்க மாட்டேன். இனி ஒவ்வொரு வேண்டுதலையும் சரியான நேரத்தில் நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி நான் செய்ய போறேன். இனிமே நீ மனம் தளர வேண்டாம். உன்னிடம் அகங்காரமாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும், யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் கவலையை கொடுத்திருந்தாலும் அவர்களுக்கு நான் பாடம் புகட்டி அவர்களுடைய தப்பு என்னங்கிறத உணர வைப்பேன். உன்னை பயன்படுத்திட்டு உதாசீனம் செய்தவர்களை எல்லாம் இனிமே நான் பார்த்துக்கிறேன். என் பிரியமான பிள்ளையாகிய நீ மனசு கலங்கும் போது அதை பார்த்துக்கிட்டே என்னால் சும்மா இருக்க முடியுமா என்ன?
நீ எப்பவுமே தைரியமாக இரு. உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றின கவலை இனிமே உனக்கு வேண்டாம். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்த எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. இப்போது உனக்கு தடங்களாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும் அத்தனையையும் நான் சரி செய்து உன்னை வெற்றிகரமாக வாழ வச்சு காட்டப் போறேன். உன் மனசுல இருக்கிற குழப்பம் என்ன, கவலை என்னன்னு எல்லாமே எனக்கு தெரியும். இது கிடைக்குமா கிடைக்காதா, அது நடக்குமா நடக்காதான்னு உன் மன குழப்பங்களுக்கெல்லாம் முடிவு கட்ட உன் அப்பன் murugan வந்துட்டேன். உனக்கு எல்லாத்தையும் எந்த நேரத்தில் நடத்தணுமோ அந்த நேரத்தில் சரியாக நடத்தி முடித்து உனக்கான சந்தோஷத்தை தருவேன் செல்வமே. நீயும் எப்போதும் எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராகு. இனி எல்லாமே உனக்கு சரியாக நடக்கும்னு நம்பு. உன் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி முடிப்பேன். உன் மனம் தெளிவாகும்படியும் உன் எதிர்காலம் பிரகாசமாக ஜொலிக்கும்படியும் இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இனிமே நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். நீ புலம்பி அழுவது என் காதுகளில் கேட்டுவிட்டது என் செல்வமே. நீ புதிதாக எந்த கர்ம வினையும் செய்யல. ஆனா பழைய கர்ம வினைகளை தீர்ப்பது உனக்கு கஷ்டமா இருக்குன்னு தானே வருத்தப்படுற. உன் கர்ம வினைகளை நீ எந்த அளவுக்கு சேர்த்து வச்சிருந்தியோ அந்த அளவுக்கு இப்போது அதை கழித்து கஷ்டப்பட்டு அதை கடந்தும் வந்துட்ட. இனிமே உன் வாழ்க்கையில புதிதாக எந்த தவறும் செய்யாமல் இருந்தால் போதும். புரிதலை அதிகமாக வச்சுக்கோ. ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருச்சுனாலே நீ அதை தப்பா செய்யவோ தவறா செய்யவோ கர்மாவினால் கஷ்டப்படவோ அவசியம் இருக்காதல்லவா? உன் கர்ம வினைகளை எல்லாம் வெகுவாக குறைத்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரேன். உன் மனசு பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்க போகுது. நீ எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்சு முடிச்சிட்டாலும் இனிமே உன் வாழ்க்கையில நீ கவனமாக இருந்தா போதும். நீ பேசும் வார்த்தைகளே உனக்கான சிறப்பையும் உனக்கான உயர்வையும் மதிப்பையும் உன் வாழ்க்கையில பெற்றுத்தரும். எட்டு திக்கும் உனக்காக வெற்றிகளை கொண்டு வந்து குவிப்பதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா யோசிச்சு பாரு என் செல்வமே. ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் செஞ்சு அதன் மூலமா உனக்கு பிரச்சனைகளே வருது. நான் உன்னை காப்பாத்தாம உதவி செய்யாம அதுல உனக்கு தோல்வியே கிடைக்குதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நீ அந்த செயலை கைவிடணும். அது உனக்கு சரியா வராதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு விஷயத்தை நீ கேட்டும் கேட்டும் நான் உனக்கு கொடுக்கலனா அது உனக்கு சரி வராதுங்கிறதால தான் நான் உனக்கு கொடுக்க மாட்டேங்கிற புரிதலை நீதானே வளர்த்து கொள்ள வேண்டும்.
உன் வாழ்க்கைக்கு பொருந்தாத ஒன்றை தேடி பிடிச்சி நீ கஷ்டப்படுறதை விட பிடிக்காததை விட்டுட்டு கடந்து வர பழகு. நீ வேகமாக ஒரு இடத்துக்கு போகும்போது தேவையற்ற விஷயங்களை கண்டுக்காம வேகமாக நடந்து போவாய் தானே? அதே போலதான் வாழ்க்கைங்கிற இந்த பயணத்தில் நீ வேகமாக பயணிக்கும் போது தவிர்க்க வேண்டியதை தவிர்க்கத்தான் வேண்டும். எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு போனீனா நீ நினச்ச இடத்துக்கு போய் சேர முடியாது என் செல்வமே. சில விஷயங்கள் மாயையாக இருந்து உன் மனசை ஆக்கிரமிச்சிருக்கும். அதில் எது மாயை, எது தப்பு, எது தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ தான் அதை விட்டு விலகி நிற்கணும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பான இந்த அனுபவ பாடங்கள் தான் இனி வரக்கூடிய காலத்தில் உன் வாழ்க்கையை இனிமையாக மாற்ற போகுது. இந்த அனுபவம் உனக்கு கஷ்டமானதா கசப்பானதா இருந்தாலும் கூட நல்லதுக்கு தான்றதை நீ புரிஞ்சுக்கோ. இப்போது இருக்கும் உன் மன திண்டாட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டி உன் வாழ்க்கையை நீ கொண்டாடும்படி இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல எப்போதும் எதிர்காலத்தை பற்றின ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ இந்த நிகழ்காலத்தில் வாழாம நிம்மதி இழந்து தவிப்பதையும் நான் பார்க்குறேன். கொஞ்சம் முதல்ல உன் உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடு. எதுவுமே சரியா நடக்காட்டி, நம்ம ஆசைப்பட்டது கிடைக்காட்டி என்ன பண்றதுன்ற அந்த எண்ணம் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. நான் உன் கூட இருக்கிறேன்றத நீ அவ்வப்போது மறந்து விடுவதால் தானே இப்படிப்பட்ட சந்தேகம் உனக்கு வருது. இந்த எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து நிற்கிதுன்னா உனக்கு என் மேலே பக்தியும் நம்பிக்கையும் குறைவா இருக்குன்னு தான் அர்த்தம். உண்மையாகவே என்னை முழுசா நம்புகிற யாருமே அவங்க வாழ்க்கையை நினச்சி பயப்படவோ கவலைப்படவோ சோர்ந்து போகவோ மாட்டாங்க. முதல்ல என்னை முழுசா நம்பு. உனக்கு உள்ளேயும் வெளியேயும் உன் அப்பன் murugan ஐ ஆக்கிரமிச்சிருக்கேன். கண்டிப்பா எந்த கெட்டதும் உன் வாழ்வில் நடக்கும்படி விட்டுட மாட்டேன்னு என்னை முழுசா நம்பு. இப்போது உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் இந்த இடத்திலிருந்து உன்னால் மேலே வர முடியும். உன் மனசுக்கு அவநம்பிக்கையை கொடுத்து பயமுறுத்தும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் கூடவே உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுறேன். நீ எப்போதும் நேர்மறை எண்ணங்களை கைவிடாம தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கு இந்த அப்பன் murugan உனக்கு துணையா இருந்து ஆசீர்வதிக்கிறேன். எல்லாத்தையும் என் அப்பன் திருச்செந்தூர் மா பார்த்து murugan பார்த்துக்குவாருன்ற அந்த நம்பிக்கையோட உன் மனசையும் வாழ்க்கையையும் உன் குடும்பத்தையும் கூட நீ என்னிடம் ஒப்படைச்சிடு என் செல்வமே. உன் மனசுல இருக்கக்கூடிய ஆழமான அன்பை நான் தெளிவாக உணர்ந்திருக்கேன். நீ போக ஆசைப்படும் ஊராக இருந்தாலும் சரி, நீ வாழணும்னு ஆசைப்படுற வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஒரு நொடியும் அதை பற்றி யோசிக்காமல் முழுசா அதை என் பொறுப்புல விட்டுட்டீனா நீ போகணும்னு ஆசைப்படுற ஊருக்கும் உன்னை கூட்டிட்டு போவேன், நீ வாழணும்னு ஆசைப்படுற வாழ்க்கைக்கும் உன்னை கொண்டு சேர்ப்பேன்.
இந்த திருச்செந்தூர் முருகனின் அலைகள், அதாவது நான் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கும் கடல் அலைகள், உனக்கு ஒரு தாய் மடி போல தாலாட்டு பாடி உன் ஆன்மாவை அமைதிப்படுத்தும். அதுதான் நான் உனக்கு காட்டக்கூடிய அன்பின் வெளிப்பாடு என்பதை உணர்ந்து கொள். உன் அகத்தையும் புறத்தையும் முழுவதுமாய் அறிந்த murugan நான் சொல்றேன். உன் வாழ்க்கையில இப்போது நீ பார்க்கும் தோல்விகள் அனைத்துமே தற்காலிகமானதுதான். கூடிய சீக்கிரம் நீ நிரந்தரமான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போற. ஒரு அடி இல்லை, ரெண்டடி என்னை நோக்கி எடுத்து வச்சு முன்னேறி வா. முருகா முருகான்னு என்னுடைய நாமத்தை சொல்லக்கூடிய உனக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு சேர்க்காமல் விடமாட்டேன். உன் வாழ்க்கையில இனி உனக்காக வெற்றி வந்து காத்திருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் தானாக உன்னை வந்து சேர்ந்துடுமேன் செல்வமே. நீ எதற்காகவும் கலங்கிக்கிட்டே இருக்காத. நீ கலங்கும்படியோ கவலைப்படும்படியோ உன் வாழ்க்கையில எதுவும் நடக்கல. நீ கேட்டது எல்லாத்தையும் உனக்காக நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இனி ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்துவதற்கு என்ன வழியோ அதையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ விரும்பிய பாதையிலேயே நான் உன்னை கொண்டு சென்று உன் வாழ்க்கையில வெற்றி பெறச் செய்வேன். எல்லாவற்றையும் சரியான தருணத்தில் சிறப்பாக உனக்கு கொண்டு வந்து தருவேன்னு நம்பு. முதல்ல நீ எப்போதும் தைரியமாக இருக்கணும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்னு நீ முழுசா என்னை நம்பும்போது என் அருளும் என் பாதுகாப்பும் என் ஆசீர்வாதமும் உன் கூட இருந்து உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்கும். நீ எப்போதும் உற்சாகமாக இரு. உன் கனவுகள் அனைத்தையும் நான் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பேன். என் அருளால இனி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களே நடக்கும் என் செல்வமே. நீயே யோசிக்காத அளவுக்கு திடீர் திருப்பங்களும் ஆச்சரியங்களும் உன்னை தேடி வரப்போகுது. நீ எப்போதும் நிம்மதியாயிரு. நீண்ட நாட்களாகவே நீ என்கிட்ட வச்ச உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நான் உனக்காக நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய துன்பங்களில் இருந்தெல்லாம் நான் உன்னை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் நீ கேட்ட வரத்தை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றித் தருவேன். நீ நினைச்சதை விட எல்லா விஷயங்களும் நிச்சயம் சிறப்பாகவே நடக்கும். முதல்ல உன் மனக்கவலைகளை அகற்றி தூக்கி போடு. நீ மன மகிழ்ச்சியோடு இருக்கும்போது நீ வேண்டிய பிரார்த்தனை அனைத்தும் உன்னை வந்து சேரும். பொறுமையா, மகிழ்ச்சியா, நிம்மதியா, நம்பிக்கையா நீ இருந்தீனா எல்லா விஷயங்களும் எந்த குறையும் இல்லாம உனக்கு நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். இப்போது உனக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சேன் செல்வமே. நீ எதிர்பார்த்த அனைத்தையும் இனி ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். என் அப்பன் murugan நிச்சயம் எனக்கு நல்லது தான் செய்வாரு, என் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாருன்ற அந்த நேர்மறை எண்ணத்தோடு நீ இருந்தீனா போதும். கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் சுபமங்களகரமான நல்ல விஷயங்கள் நடக்கும். நீயும் மன மகிழ்ச்சியோட நேர்மறை எண்ணங்களோடு இருக்க தயாராகு.
உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில உனக்கான சந்தோஷத்தை நல்லபடியாக நான் அமைச்சு கொடுப்பேன். என்னை நம்பும் உனக்கு இனி எந்த கவலையும் வேண்டாம். உன் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருவேன். உன் கர்ம வினைகள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் அது கன நேரத்தில் நசிந்துவிடும். என் அனுகிரகம் அந்த அளவுக்கு உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருந்து உனக்கு நல்ல நிரந்தரமான சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயங்களையும் கூட உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு தடைகள் நூறு வந்தாலும் உன்னுடைய செயல் என்பது நிச்சயம் அதை உனக்கு வெற்றியாக மாற்றி கொடுக்கும். எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற நல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில தாராள குணசும் தயாள மனமும் இருக்கும்போது உன் நல்ல குணத்துக்காகவும் மனசுக்காகவுமே உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நானே உனக்கு முடிச்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன்னிடம் இருந்தாலும் நீ எதுக்கெடுத்தாலும் பயப்படுறது தான் உனக்கு பிரச்சனையா இருக்கு. முதல்ல பயப்படுறதை நிறுத்து. நிச்சயமாக உன் எதிர்காலம் சிறப்பானதாக வெற்றிகரமானதாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ ஒரு விஷயம் நல்லது நடக்க போகுதுன்றதை கூட உணர முடியாமல் இருப்பதற்கு பயம்தான் காரணமாக இருக்கு. உன் எதிர்காலம் வெற்றிகரமானதாக இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டினா முதல்ல துணிவுள்ள துணிச்சலான பிள்ளையாக மாறு. பயத்தை அடியோடு தூக்கி போடு. உனக்கு வரும் சோதனைகள் எல்லாமே உன் எதிர்கால முன்னேற்றத்திற்காக தான்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு அதை அடைய தயாராகு. ஒரு சின்ன சோதனை வந்தாலும் இந்த murugan என்னை நோக்கி வந்து என் உருவத்தை பார்த்தினாலே உனக்கு தேவையான முழு வலிமையையும் தைரியத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன்னு நம்பு நம்பிக்கையோடு ஓடிவா என் செல்வமே. என்னை நம்பும் உனக்கு எந்த பயமும் வேணாம். வாழ்க்கையில இது இப்படி ஆயிடுமோ அது அப்படி நடந்துடுமோன்ற இந்த பயம்தானே பல நேரங்களில் உன்னை ஏடாகூடமான முடிவுகளை எக்குத்தப்பாக எடுக்க வைக்குது. இனிமேலாவது கவனமாக இரு. எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்ய பழகு. இந்த உலகில் மனிதன் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டும் குறை சொல்லிக்கிட்டும் தான் இருப்பாங்க. குண்டா இருந்தீனா என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. ஒல்லியா இருந்தீனா உனக்கு சக்கரை கோளாறான்னு கேட்பாங்க. கோபமாக இருந்தாலும் ஏன் இப்படி இருக்கன்னு கேட்பாங்க. அமைதியாக இருந்தாலும் என்ன பிரச்சனைன்னு கேட்கக்கூடிய உலகத்தில் நீ எப்போதும் ஒரே மாதிரி இரு.